சிவாய நமவென்று சிந்தித்து இருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் வாராத ஐயனே. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிதுன்னு சொன்ன அவ்வை பாட்டி பெரியது எது என்று கேட்கும் போது என்ன சொன்னா தெரியுமா? தொண்டர்த்தம் பெருமை சொல்லவும் பெரிது என்று சொன்னான். தொண்டர்களோட பெருமை தான் ரொம்ப பெருசா. தொண்டர்கள்னா யாரு? அடியவர்கள், அதாவது பக்தர்கள். இப்போ ஒரு குழந்தைய பத்தி பெருமை சொன்னா எல்லா அம்மாவுக்கும் எப்படி ரொம்ப பிடிக்குமோ அதே மாதிரி அடியார்களை பத்தி பெருமையா சொன்னா ஆண்டவனுக்கு ரொம்ப பிடிக்குமா. சிவபெருமானுக்கு நிறைய பக்தர்கள் இருக்கா. அதுல அறுபத்தி மூணு நாயன்மார்கள். அவ அதுலயும் நாலு பேர் இருக்கா. அவ நம்ம நால்வர்கள் இல்ல சிவனடியார்கள்னு சொல்லுவோம். அவ யார் யாரு? அவதான் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், அப்புறம் மாணிக்கவாசகர். சிவன் தன்னோட பக்தர்களை பல விதமா ஆட்கொண்டார். அதுல திருஞான சம்பந்தரா வாளை கொடுத்து ஆட்கொண்டார், திருநாவுக்கரசரா சூழலை கொடுத்து ஆட்கொண்டார், சுந்தரரை ஓலை காட்டி ஆட்கொண்டார், மாணிக்க வாசகரை காலை காட்டி ஆட்கொண்டார். இவாளெல்லாம் சிவன் தான் ஆட்கொண்டார். ஆனா சிவனுக்கே கண்ணு கொடுத்த அவர் தான் கண்ணப்ப, சின்னப்பனான கண்ணப்பன். அவர் பேர் சின்னப்பன் தானா. ஆனா சிவனுக்கு கண்ணு கொடுத்ததுனால சிவனே கண்ணப்பான்னு கூப்பிட்டாராம். இப்பேற்பட்ட கண்ணப்ப நாயனாரோட பக்திய பத்தி சிவானந்த லஹரியில சொல்லிருக்கா. ஆதிசங்கராச்சாரியா எழுதியிருக்கா. மார்காவர்த்தித பாதுகா பசுபதே ரங்கஸ்ய கூஜாதே கண்டூகா புருஷேஷு புரவிபோ திவ்யாபிஷேகாயதே. கபலம் நவ்யோபாயதே.
ஒரு நிமிஷம் இல்ல.
பக்தி கிம் ந கரோத்யோ வனச்சரோ பக்தாவசம்சாயதே. திருச்சிற்றம்பலம்.